Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பு ஸோ சிலபஸ் வைஸ் நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல் புக் நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா சிலபஸ் வைஸ் ஈஸியாக நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து 12th வரையும் இருக்கக்கூடிய என்னென்ன டாபிக்ஸ், என்னென்ன பாடலாம் நம்ம ஸ்கூல் புக்கில் படிக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதோட பிடிஎஃப் நம்ம டெலகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிடுங்க. ஸோ டெஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் சேனலோட லிங்க் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம சிக்ஸ்த்தில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்த்துடலாம். பன்முகத்தன்மையை அறிவோம் அப்படிங்கிற ஒரு டாபிக் நமக்கு வந்து ஃபஸ்ட் யூனிட்டு அதான் இருக்குது. ஸோ அந்த யூனிட்டில் நம்ம படித்தோம் அப்படின்னா ஸோ இந்த நடனங்கள் அப்படிலாம் அதை பற்றிலாம் நம்ம நடனங்கள் நிறைய இப்போ எந்தெந்த ஸ்டேட்டில் எந்தெந்த நடனங்கள் இருக்குது, ஸோ அதை பற்றி நம்ம வித் ஷார்ட்கட்டோட நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே நம்ம யூடியூப் சேனலை ஃப்ரீயாக வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம், வித்து ஷார்ட்கட்டோட வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ இது முடிச்சுட்டு ஒவ்வொரு வீக்லேயுமே ஸோ நம்ம எந்தளவுக்கு இதை சீக்கிரமாக முடிக்கிறோமோ முடிச்சுட்டு 1 வீக் கூட ஆகலாம், ஸோ அல்லது 2 வீக்ஸ் கூட ஆகலாம். ஸோ எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை முடிச்சுட்டு சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்டையும் சேர்த்தி நம்ம ஒரு 100 கொஷின் வந்து நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம், சரிங்களா? ஸோ செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா சமத்துவம் பெறுதல், தேசிய சின்னங்கள்ன்ற டாபிக் ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம பேசிக்காகவே அதை தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு சட்டம், இதுதான் நமக்கு வந்து பேசிக் வந்து இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. மக்களாட்சி, உள்ளாட்சி அமைப்பு, ஊரகம், நகர்ப்புறம். ஸோ இந்த டாபிக் இதில் இருக்கக்கூடிய எல்லா யூனிட்ஸுமே சிக்ஸ்த்து புக்கில் இருக்கக்கூடிய யூனிட்ஸ் தான். ஸோ நம்ம இது எல்லாத்தையுமே வீடியோவோட வித் ஷார்ட்கட்டோட அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நம்ம சிக்ஸ்த்து வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டு 100 கொஷினுக்கு நம்ம வந்து வைக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதே மாதிரி தான் செவன்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் தான் நம்ம செவன்த்துக்கும் இதே மாதிரியே தான் நம்ம வைக்க போகிறோம். ஸோ செவன்த்தில் சமத்துவம், மாநில அரசு, ஊடகமும் ஜனநாயகமும், பெண்கள் மேம்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பெண்கள் மேம்பாடு. அடுத்தது சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு. ஸோ ஏன் இதில் நான் டைம் வந்து மென்ஷன் பண்ணல அப்படின்னா இப்போ டே 1னா டே 1 படிக்க முடியும், டே 2 வந்து நம்மளால் படிக்க முடியாது. ஸோ டே 2 படிக்கலாலும் டே 3 வந்து நம்ம சேர்த்து படிச்சுக்கலாம். ஸோ மினிமம் 1 வீக்கில் நம்ம முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம். ஏன்னா ரொம்ப அதிகமான கண்டென்ட்லாம் இதில் கிடையாது, ஈஸியான டாபிக்ஸு ஈஸியான கண்டென்ட் தான் இருக்குது. வித் ஷார்ட்கட்டோட உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஸோ அதே போல் தான் எயித்து, ஓகேங்களா? எயித்து வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது, குடிமக்களும் குடி உரிமையும், சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல், மனித உரிமைகளும் ஐநா சபை, இது ரொம்ப முக்கியமானது. பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை. ஸோ இது வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் படிச்சுக்கலாம். அடுத்தது நீதித்துறை, ஓகேங்களா? நீதித்துறை நம்ம படிக்கணும். அதே மாதிரி இந்த வீக் முடிச்சுட்டு அடுத்த வீக் முடிச்சுட்டு நம்ம எயித்து வந்து ஃபுல் டெஸ்ட்டு நம்ம 100 கொஷின்ஸ் வைக்க போகிறோம். ஸோ என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா மண்டேலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுமே மண்டேலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே போல் தான் 9ஆம் வகுப்பு அரசாங்க அமைப்புகள், தேர்தல் மற்றும் அரசியல் கட்சிகள், மனித உரிமைகள்ன்ற டாபிக் முக்கியமானது, உள்ளாட்சி அமைப்புகள். ஸோ இது எல்லாமே முக்கியமான டாபிக்ஸு இருக்குது. நம்ம வந்து பேசிக்காக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் படிக்கக்கூடிய டாபிக்ஸுமே இருக்குது. ஸோ அடுத்து வந்து 10th தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்திய அரசியலமைப்பில் இந்த 3 யூனிட்ஸ் மட்டும் நம்ம தெளிவாக படித்தோம் அப்படின்னாலே போதும். இந்திய அரசியல் அமைப்பு, நடுவண் அரசு, மாநில அரசு, இந்த 3 டாபிக் படித்தாலே போதும். ஸோ எக்ஸ்ட்ராவாக இந்த 2 யூனிட்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம நோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இதே போல் தான் 10ஆம் வகுப்புக்கும் 100 கொஷின்ஸ் வந்து நம்ம கேட்க போகிறோம். அதே மாதிரி லெவன்த்தில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், உள்ளாட்சி அரசாங்கம், சமூக நீதி ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். பாலிட்லேயும் கவர் ஆகும், நமக்கு யூனிட் 6லேயும் கவர் ஆகக்கூடிய ஒரு டாபிக் தான். தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தமிழகத்தில் அரசியல் சிந்தனைகள் அப்படிங்கிற ஒரு டாபிக்கு. ஸோ 11த்தை பொறுத்தவரையும் ஃபஸ்ட்டு ஒரு 6 to 7 unit இருக்குது. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸையும் நம்ம எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுத்துருவோம். ஸோ இதில் நம்ம பிடிஎஃப்பில் கொடுத்துருக்கிறது வந்து முக்கியமான, அதாவது இம்பார்ட்டன்ஸ் லெசன் மட்டும் உங்களுக்கு இதில் பிடிஎஃபாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ 12த்தில் இது எல்லா லெசனுமே படிக்கணுமா அப்படின்னா, ஸோ எல்லா லெசன்லேயும் நமக்கு அதிகமான கண்டென்ட் வந்து கிடையாது. நம்ம 1 வீக்கில் ஈஸியாக கவர் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்புங்கிற டாபிக் இருக்கும், சட்டமன்றம், ஆட்சித்துறை, இந்திய நீதித்துறை, இந்தியாவில் கூட்டாட்சி, இந்தியாவில் நிர்வாக அமைப்பு, தேசிய கட்டமைப்பின் சவால்கள், திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும். ஸோ 12த்துலேயும் நமக்கு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 100 கொஷின்ஸு. ஸோ இதை முடிச்சுட்டு பின்னாடி என்ன பண்ண போகிறோம், ஸ்கூல் புக்கை நம்ம கவர் பண்ணிவிட்டு சிலபஸ் வைஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா TNPSC group 1, group 2, group 4ல் இருக்கக்கூடிய சிலபஸ் வைஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் மெட்டீரியல் இருக்குது. ஸோ அது உங்களுக்கு பிடிஎஃபாக எல்லா டாபிக்ஸுக்குமே பிடிஎஃப் நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2020லேருந்து 2025 வரை இருக்கக்கூடிய ஸோ ஓல்டு கொஷின் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்து ஸோ அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஸ் பண்ணி படிக்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் பாலிட்டி பொறுத்த வரையும். ஸோ இதுக்கப்புறம் அவுட் சோர்ஸ் புக் ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கா வெங்கடேசன் ஐயாவுடைய இந்திய அரசியலமைப்பு, கா வெங்கடேசன் ஐயாவுடைய இந்திய அரசியலமைப்பு புக்கு மட்டும் நம்ம வாங்கி படிச்சுக்கிட்டால் போதுமானது. சிலபஸ் வைஸ் நம்ம school book wise previous year question wise நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா கா வெங்கடேசன் சாருடைய புக்கை நம்ம வாங்கி படிச்சுக்கலாம். ஸோ இதோட பிடிஎஃப் டெலகிராம் சேனலில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.